Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான புதன்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமாக இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை கமெண்ட் செக்ஷன்ல நீங்க தெரியப்படுத்தலாங்க. நாங்க சூப்பரா இருக்கிறோம். இன்றைய தினம் புதன்கிழமை நம்ம ராசிக்கு ஸ்பெஷலா என்னென்ன விஷயங்கள் காத்திருக்கு அப்படின்ற எல்லா விஷயத்தையும் நமது பொதுவான ராசி பலன்கள் வாயிலாக இந்த வீடியோல டீட்டெயில்டாக பார்க்க போறோம். நமது ராசிக்கு மட்டுமே உண்டான பிரத்யேகமான தனித்துவமான இண்டிவிஜுவலான ராசி பலன்களை தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். இதனால உங்களுக்கு நேரம் மிச்சமாகும். ஏன்னா டைரக்டாக உங்க ராசி பலன்களை நீங்க பார்த்துக்கலாம். மற்ற ராசி பலன்களை பார்த்துட்டு உங்க ராசி வரதுக்காக வெயிட் பண்ண தேவையில்லைங்க. ஸோ அனைவருமே நமது சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விட்டீங்கன்னா நமது புதிய வீடியோக்களுடைய அப்டேட்ஸ் தினசரி ராசி பலன்கள் உங்களுக்கு மொபைல் தேடி தினசரி வந்துகிட்டே இருக்குங்க. அதனால நமது வீடியோவை நீங்க ராசி பலன்களை மிஸ் பண்ணாமல் பார்க்கறதுக்காக நல்ல வாய்ப்புகள் உருவாகும். ஸோ சிம்பிளாக நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விட்டீங்கன்னா போதுமானதுங்க. வாங்க இன்றைக்கு புதன்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம். இன்றைய தினம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடங்க ஏப்ரல் மாதம் பத்தாம் தேதி புதன்கிழமை, தமிழ் வருடத்துல சோபக்கிருது வருடம் பங்குனி மாதம் இருபத்தி எட்டாம் நாள். இன்றைய தினம் யாரெல்லாம் பிறந்த நாள் அல்லது திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்க அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்தநாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்களை நான் உளமாற மனமாற தெரிவித்துக் கொள்கிறேன். Friends, I wish you many more happy returns of the day from today forever. இன்னைக்கு நமது விருச்சிக ராசி அன்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது இன்றைய தினம் ராசிக்கு இரண்டாம் இடத்தை வந்து இரண்டு கூடிய குரு பகவான் பார்த்து கொண்டுள்ள ஒரு அற்புதமான ஒரு யோகமான சூழ்நிலை ஏற்பட்டுள்ளதுங்க. தனஸ்தானம் வலுவாக இருக்கிறது. நான்காம் இடத்துல ராசி அதிபதி இருக்கிறாருங்க. கூட வந்து நாலு குடையனும் இணைந்து காணப்படுகிறார். நான்காம் இடத்துல செவ்வாய் சனி சேர்க்கையும், ஐந்தாம் இடத்துல ராகு சுக்கிரன் சூரியன் புதன் சேர்க்கையும் ஏற்பட்டுள்ளதுங்க. இந்த மாதிரியான கிரக அமைப்புகள் காரணமாக இன்னைக்கு நமது விருச்சிக ராசி அன்பர்களுக்கு மிக மிக சிறப்பான வகையில நீங்கள் திருப்திகரமான ஒரு நாளாக இன்றைய தினத்தை வந்து அனுபவிக்க முடியும். எந்தெந்த வகையில திருப்தி கிடைக்கும்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பண வரவுகள் தாராளமாக வந்து சேருங்க. நீ நினைத்தபடி உங்களுக்கு பண வரவுகள் கைக்கு கிடைக்கிறதுனால ஒரு மன நிறைவு இன்னைக்கு ஏற்படும். உங்க நண்பர்கள் மூலமாக அவர்களை அனுசரித்து போவதன் மூலமாக இன்னும் சிறப்பான நன்மைகளை நீங்கள் பெற முடியும். நல்ல ஆதரவுகள் பெறுங்க. நண்பர்கள் மட்டுமல்ல குடும்ப உறுப்பினர்களும் உங்களுக்கு நல்ல ஆதரவை தருவாங்க. அதனால வீடே கலகலப்பாக இருக்குங்க. வீட்டில் வந்து நீங்க மகிழ்ச்சியான நல்ல சூழலை இன்றைய தினம் அனுபவிக்க முடியும். இப்பொழுது நீங்கள் புதிதாக சேமிப்பு தொடர்பான விஷயங்களுக்கு கவனம் செலுத்தி அதை தொடங்குவதற்கான முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். சேமிப்பு உங்களுக்கு எதிர்காலத்தில் சிறப்பான வளத்தை கொண்டு வந்து தருங்கிறதுனால இன்னைக்கு நீங்க அதுக்கான முயற்சியை தாராளமாக மேற்கொள்ளலாம். சொந்த பந்தங்கள் மூலமாக உங்களுக்கு நல்ல சந்தோஷமான தருணங்கள் இன்னைக்கு நிறைய ஏற்படுங்க. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இன்றைய தினம் அனைத்து விதமான நன்மைகளும் இருக்குங்க. வியாபாரிகளுக்கு குறிப்பாக அதிகமான முன்னேற்றம் உண்டு. பெரிய முன்னேற்றம் வியாபாரத்தில் இருக்குங்க. எல்லா விதமான சுயதொழிலும் இன்னைக்கு நல்ல முன்னேற்றம் பெற்று நல்ல தனலாபத்தை ஏற்படுத்தி தரும். அதனால பொருளாதார வளர்ச்சி கணிசமாக இருக்கக்கூடிய யோகம் சூப்பராக இருக்கிறது. பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உங்களது தாய் மாமன் வழியில உங்களுக்கு நல்ல ஒத்துழைப்பு கிடைக்கும். குடும்ப வாழ்க்கையில நல்ல நிம்மதியான அமைதியான ஒரு சூழல் ஏற்படுங்க. இன்றைய தினம் உங்களுக்காகவோ அல்லது உங்க குடும்ப உறுப்பினர்களுக்காகவோ நீங்கள் சுபகாரிய ஏற்பாடுகளை செய்யலாம். அது நீங்க சிறப்பாக கைவிடக்கூடிய வாய்ப்புகளை பெறுவீங்க. திருமணம் அல்லது இதர சுபகாரிய தேதி குறிக்கக்கூடிய ஒரு யோகம் சூப்பராக இருக்குங்க.
திருமணமாகி குழந்தை பாக்கியம் இல்லாத அன்பர்களுக்கு இப்பொழுது புத்திர பாக்கியம் ஏற்படக்கூடிய யோகம் இருக்குங்க. உங்க வீட்டுல தொட்டில் கட்டக்கூடிய யோகம் சூப்பராக இப்பொழுது அமைந்துள்ளது. அதுக்குண்டான நல்ல தகவல், உறுதி பெறக்கூடிய தகவல் வந்து சேரும். எனவே சிறந்த ஒரு நாள். இன்றைய தினம் உங்க சிந்தனைகளை வந்து கொஞ்சம் கவனமா வச்சுக்கோங்க. தேவையில்லாத சஞ்சலம் தரக்கூடிய சிந்தனைகள்லாம் நீங்க தவிர்க்க வேண்டியது இன்னைக்கு ரொம்ப ரொம்ப முக்கியங்க. இன்றைய தினம் நினைத்த காரியங்களை எல்லாத்தையுமே நீங்க ஆசைப்பட்டபடி உங்களால் செய்து முடிக்க முடியுங்கிறதுனால நிறைய காரியங்களை இன்னைக்கு நீங்க ட்ரை பண்ணி பார்க்கலாங்க. உங்களுக்கு வெற்றிகரமான நல்ல சூழ்நிலை இருக்கிறது. உங்களது உடல் ஆரோக்கியம் அதுக்கு சிறப்பாக வழிவகை செய்து தரும். ஆரோக்கியத்தில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன பிரச்சனைகள் எல்லாம் நீங்கி ஆரோக்கியம் சிறப்பான முன்னேற்றத்தை பெறக்கூடிய வாய்ப்புகள் இப்போ ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குங்க. பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இன்றைய தினம் ஆதரவு நிறைய கிடைக்கும். நல்ல கலகலப்பான சூழல் உங்களுக்கு இருக்குங்க. குடும்ப வாழ்க்கையில் அமைதி பெருகும். தன லாபம் அதிகரிக்கக்கூடிய யோகம் இருக்கிறதுனால இன்றைய தினம் நீங்கள் பொறுமையாக உங்க வேலைகளை செய்யுங்க. ஏன்னா சின்ன சின்ன மன அழுத்தங்கள் உங்களுக்கு ஏற்பட்டு சட்டென கோபத்தை வரக்கூடிய வாய்ப்புகளை உருவாக்கி தரும். ஆனாலும் நீங்கள் அதை சிறப்பாக சமாளிக்க முடியும். இன்றைய தினம் உங்களுக்கு நிதி பிரச்சனைகளை தீர்வதற்கு நண்பர்கள் உதவி செய்வாங்க. உங்களுக்கான ஓய்வு நேரத்தை சிறப்பாக நீங்க வந்து உருவாக்கி கொண்டு உங்க வீட்டை அழகுபடுத்துவதற்காக நீங்க பயன்படுத்திக் கொள்ளலாம் அந்த ஓய்வு நேரத்தை. அதன் மூலமாக உங்களுக்கு நல்ல பாராட்டுகள் வந்து சேரும். உங்களது சிறப்பான செயல்பாடுகளை பார்த்து உங்க குடும்ப உறுப்பினர்கள் உங்களை பாராட்டக்கூடிய யோகம் சூப்பராக இருக்குங்க. இன்றைய தினம் காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு புதிதாக காதல் உணர்வு பெருக்கெடுத்து ஓடக்கூடிய சூப்பரான நல்ல சூழ்நிலை இருக்குங்க. புதிய ரொமான்ஸ் உணர்வுகள் உங்களுக்கு வந்து சேரும். அதனால காதல் வாழ்க்கையில் உற்சாகத்தை நீங்கள் அனுபவிக்க முடியுங்க. இன்றைய தினம் நீங்கள் நாள் முழுக்க மகிழ்ச்சியாக வைத்திருக்கக்கூடிய வகையில உங்களுக்கு நல்ல சந்தோஷமான தருணங்களை அமைத்துக் கொள்ளக்கூடிய வகையில காதல் வாழ்க்கை இன்றைய தினம் சிறப்பாக இருக்குங்க. காதல் பூ பூத்து குலுங்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம் இருக்குங்க. அதனால உங்க காதலர் கூட நீங்க அதிகமான நேரத்தை நீங்க ஸ்பெண்ட் பண்ணலாம். புதிதாக ப்ரப்போஸ் பண்ணணும்னா கூட இன்னைக்கு நீங்க அதற்கான முயற்சிகளை மேற்கொள்ளலாங்க. ஆனா உங்க காதலருடைய மனநிலை எப்படி இருக்குங்கிறத நீங்க தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி நடந்துக்கிறது ரொம்ப முக்கியங்க. இந்த தினம் அவர் மூடட்டா இருக்கும்போது நீங்க ப்ரப்போஸ் பண்ணீங்கன்னா அதனால சில சிக்கல்கள் வரலாம். அதனால அதை மட்டும் கொஞ்சம் கவனமா பார்த்துக்கோங்க. இன்றைய தினம் நீங்கள் உங்களுக்கு நிம்மதி தரக்கூடிய அமைதியான இடத்தை தேடி நீங்க நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. உங்க சொந்த பந்தங்கள் எல்லாரையும் விட்டுட்டு நீங்க அமைதியாக தனிமையில நடைபயணம் மேற்கொள்ளக்கூடிய ஒரு விஷயங்களை ஆர்வம் செலுத்துவீங்க. அந்த மாதிரி விஷயங்களும் உங்களுக்கு தனிமையாக நீங்க வந்து வாக்கிங் போறதெல்லாம் உங்களுக்கு நல்ல ஒரு மகிழ்ச்சியை ஏற்படுத்தி தரும், நிம்மதியை கொண்டு வந்து தருங்க. இன்றைய தினம் நீங்க உங்க மனசுல இருக்கக்கூடிய ஆசைகள் எல்லாத்தையும் நிறைவேற்றிக் கொள்ளக்கூடிய வகையில நீங்கள் சிறப்பான நன்மைகளை பெறுவதற்கு ஆதரவு இன்னைக்கு நிறைய கிடைக்குங்க. திருமண மாணவர்களுக்கு இன்றைய தினம் உங்க வாழ்க்கை துணையின் மூலமாக நல்ல சந்தோஷம் உண்டு. உயிரில் கலந்த ஒரு உணர்வு இன்றைய தினம் உங்க வாழ்க்கை துணையின் மூலமாக ஏற்படும். எனவே தித்திக்கும் இல்லற வாழ்க்கை இன்றைய தினம் உங்களுக்கு காத்திருக்குங்க. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அற்புதமான மகிழ்ச்சியான ஒரு நாள். குழப்பங்கள் எல்லாமே நீங்கி உங்களுக்கு மனத்தெளிவு அதிகரிக்கக்கூடிய நாள் இன்னைக்கு சொல்லலாம். நேர்மறையான பாசிட்டிவான எண்ணங்கள்லாம் இன்னைக்கு உங்களுக்கு நிறைய உருவாங்க. நீங்கள் கொடுக்க வேண்டிய கடன்களை கொடுத்து முடிக்க முடியும். வர வேண்டிய பழைய பாக்கிகளும் வசூலாகுங்க. உங்களுக்கு கூட்டுத்தொழில் செய்யக்கூடிய நண்பர்களாக நீங்க இருக்கீங்க அப்படின்னா உங்க கூட்டாளிகள் மூலமாக உங்களுக்கு நல்ல தன லாபம் ஈட்டக்கூடிய நல்ல ஐடியாக்கள் வந்து சேரும். அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இன்றைய தினம் டூ வீலர் அல்லது ஃபோர் வீலர் போன்ற வண்டி வாகன வசதிகளை பெருக்கிக் கொள்ளக்கூடிய வாய்ப்புகளும் இன்னைக்கு உங்களுக்கு வலுவாக இருக்குங்க. ஸோ அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம் நீங்க சிறப்பாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உங்களுக்கு மகிழ்ச்சியான ஒரு நாளாக இன்னைக்கு அமையுதுங்க. வீடு, அலுவலகம், வியாபாரம் எல்லாமே இன்னைக்கு உங்களுக்கு சந்தோஷத்தை ஏற்படுத்தி தரக்கூடிய ஒரு நாள். சேமிப்புல மட்டும் கொஞ்சம் நீங்க ஆர்வம் செலுத்துங்க.
இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துகிட்டே இருக்குங்க. இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா, நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும் அப்படின்னு பார்க்கும்போது, இன்றைய தினம் நமது விருச்சிகராசி நண்பர்களுக்கு மகிழ்ச்சி தரக்கூடிய நிறமாக நீங்கள் கோல்டன் கலர் பயன்படுத்தலாங்க. மேலும் நம்பர் ஃபைவ் இன்னைக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்ணாக அமையுது. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது விருச்சிகராசி அன்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் விசாகம் நட்சத்திரத்தில் நண்பர்களாக இருக்கீங்களோ, இன்றைய தினம் நீங்கள் ஆசைப்பட்டபடி உங்க நினைத்த காரியங்கள் எல்லாத்தையுமே இன்னைக்கு முடிக்க முடியும். அதனால காரிய வெற்றிகள் நிறைந்த நாள். அதனால் நிறைய முயற்சிகளை தாராளமாக மேற்கொள்ளுங்கள். உங்க சொந்த பந்தங்கள் மூலமாக, உறவினர்கள் மூலமாக உங்களுக்கு ஆனந்தம் தரக்கூடிய மகிழ்ச்சியான செய்திகள் இன்னைக்கு கிடைக்கும். எனவே உறவினர்கள் மூலமாக ஆனந்தம் கிடைக்கக்கூடிய ஒரு நாள். இன்னைக்கு யாரெல்லாம் வந்து அனுஷம் நட்சத்திரத்தில் நண்பர்களாக இருக்கீங்களோ, நீங்கள் எதிர்பார்த்தபடி உங்கள் அலுவலக பணிகளை நல்ல சாதகமான வாய்ப்புகள் கிடைக்கப்பெறுவீங்க. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இன்றைய தினம் தேவையில்லாத விஷயங்களை யோசித்து மனதை குழப்பிக் கொள்ளக்கூடாதுங்க. சஞ்சலம் தரக்கூடிய விஷயங்களை தவிர்ப்பது உங்களுக்கு நல்லதுங்க. நல்ல அனுகூலமான ஒரு நாள் இன்றைய தினம். நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். சாதகமாக அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். கேட்டை நட்சத்திரத்தில் நண்பர்களுக்கு இன்னைக்கு வெவ்வேறு வகையில் உங்களுக்கு தேவையான ஆதரவு கிடைக்குங்க. குறிப்பாக தாய்மாமன் வழியில உங்களுக்கு நல்ல ஒத்துழைப்பு ஆதரவு கிடைக்கும். உங்க உடல் ஆரோக்கியம் சிறப்பாக மேம்படும். அதனால சந்தோஷம் அதிகரிக்கும். நண்பர்கள் கூட கொஞ்சம் அனுசரித்து போங்க. இன்றைய தினம் உங்களுக்கு நல்ல பெனிஃபிட் அதன் மூலமாக உருவாகுங்க. நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான ஒன் மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின ராசி பலன்கள் உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.